தயாரிப்பாளர் சங்கம், விநியோகஸ்தர்கள் சங்கம், திரையரங்க உரிமையாளர்கள் சங்கம், தமிழகத்தில் உள்ள அத்தனை முக்கிய சங்கங்களும் இதை புறக்கணிக்கிறது. இப்போ நான் இவர் கேரளாவிலிருந்து கேண்டிடேட்டாக தலைவருக்கு வந்திருக்கார். இப்போ மலையாளம். நான் துணைத் தலைவராக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் மூலமாக நான் துணைத் தலைவராக, கபிலா நாசர் செயலாளராகவும் ரெக்கமெண்ட் செய்யப்பட்டோம். திரையரங்க உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் உட்லண்ட்ஸ் வெங்கடேஷ் அவர் பொருளாளராக ரெக்கமெண்ட் செய்யப்பட்டார். இப்போ எல்லாத்தையும் எங்களை தூக்கி போட்டுட்டு அவங்களுக்கு சாதகமான சொல்கிற சினிமா நூற்றாண்டு விழாவில் சில குளறுபடிகள், தவறுகள், ஊழல்கள் நடந்தது. அதை தட்டி கேட்காத காட்டுகிற இடத்தில் கையெழுத்து போடக்கூடியவர்களை அவர்கள் தேர்ந்தெடுத்து இப்போ ஆதரிக்கிறாங்க. அது இந்த ஃப்ராக்ஸி என்ற ஃப்ராட் ஓட்டு மூலமாக அவங்கள ஜெயிக்க வைக்கலான்னு நம்பிக்கை இருக்குது. பிரைம் மினிஸ்டர் நேரில் வந்து ஓட்டு போடுறார், சிஎம் நேரில் வந்து நின்று ஓட்டு போடுறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற தயாரிப்பாளர் நேரில் வந்து ஓட்டு போடாமல் ஒருத்தர் 150 ஓட்டு பிராக்சியை வாங்கி எப்படி போட முடியும்? அந்த 150 பேருக்கு யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தெரியுமா? ஆக இந்த ஊழலைத்தான் நாங்கள் எதிர்த்து நாளைக்கு தேர்தலை புறக்கணிக்கிறோம். தலைவர் விஜயகுமார், துணைத் தலைவர் கே ராஜன், செயலாளர் கமிலா நாசர், பொருளாளர் வெங்கடேஷ், அப்புறம் 16 கமிட்டி மெம்பரும் நாங்கள் புறக்கணிக்கிறோம். அவங்க ஜெயிச்சா ஜெயிக்கிட்டோம் பிராக்சி மூலமாக. பிறகு இதை தொடர்ந்து போராடுவோம். இந்த பிராக்சி இருக்கிற வரைக்கும் நாங்கள் தேர்தலில் நிற்க மாட்டோம். இந்த film chamber sir, film chamber இடமே, இந்த சேம்பர் வளாகம் இருக்க அந்த இடம் TR Sundaram, சேலத்து சிங்கம் TR சுந்தரமும் ஜெமினி அதிபர் SS வாசனும் ஃப்ரீயா கொடுத்த இடம் சார் தமிழர்கள். கே சுப்பிரமணியன்ற மாபெரும் டைரக்டர், இவங்கெல்லாம் சேர்ந்து உருவாக்குந்தார். ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார், ALS போன்றவங்க எல்லாரும் சேர்ந்து உருவாக்குன இடத்துல அன்னைக்கு தமிழகத்தில் ஆந்திரா, கர்நாடகா, மலையாள பட ப்ரொடியூசர்லாம் ஒன்றா இருந்தாங்க. பிரியாத தமிழகம். தமிழகம் பிரிஞ்ச பிறகு அவங்க ஆந்திராவுக்கு போயிட்டாங்க, கேரளா போயிட்டாங்க, கன்னடம் போயிட்டாங்க, இப்போ திருப்பதியும் பிரித்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஆனால் எங்க தமிழ் பிலிம் சேம்பர்ல அவங்க உட்காந்து எங்களை அடிமையாக்குறாங்க. ஆக தமிழர் நேற்று பிரஸ் மீட் நடத்தக்கூடாதுன்னு இந்த கல்யாண் என்ற தலைவர் கீழே போட்டு பிரஸ் எல்லாம் கீழே அனுப்பிட்டார். என்னுடைய மண், என்னுடைய தமிழ் கட்டிடம், எங்களுடைய தமிழ் ப்ரொடியூசர் தான் அதிகமான நிதி கொடுத்திருக்காங்க, வரலாறுல இருக்கு. ஆனால் இன்றைக்கு பிராக்சி என்ற ஒன்றை வச்சுக்கிட்டு எல்லாரையும் அடிமைப்படுத்துகிற ஒரு நிலை அங்க இருக்கு. அதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். கேரளாக்காரர்களை எதிர்க்கல, ஆந்திராவை எதிர்க்கல, மக்களை எதிர்க்கவில்லை, அந்த தயாரிப்பாளர் எதிர்க்கல. இந்த அராஜக பேர் வழிகள் இந்த 10 பேரை எதிர்க்கிறோம் சார்.
60 வருஷம் பாரம்பரியமுள்ள தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையில் முதல் முறையாக இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையை நாங்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம் என்பதை வருத்தத்தோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது 4 மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், வருடா வருடம் ஒரு ஒரு மொழி சார்ந்தவர்களை தலைவராக பதவியேற்பது வழக்கமாக கொண்டிருந்த தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையில் இந்த முறை மலையாளத்துக்கு அந்த வாய்ப்பு தரப்பட்டது. மலையாள இண்டஸ்ட்ரி, அதாவது மலையாள தயாரிப்பாளர்கள் சங்கம், மலையாள எக்ஸிபிட்டர்கள் சங்கம், மலையாள விநியோகஸ்தர்கள் சங்கம், மலையாளத்தினுடைய ஃபிலிம் சேம்பர் அனைவரும் ஒரு மனிதரை தேர்ந்தெடுத்து, அதாவது செவன் ஆர்ட்ஸ் விஜயகுமார் அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்து தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபைக்கு அந்த கடிதங்கள் முறையாக அனுப்பப்பட்டது. ஸோ தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையினுடைய சாம்பிரதாயம் அந்த நபரை எந்த ஒரு போட்டி இல்லாமல் தேர்வு செய்வது இதுதான் காலாகாலமாக காலந்தொட்டு வந்த நாகரீகம். ஆனால் அதற்கு மாறாக அங்கே ஒரு சிலர் தனிப்பட்ட ஒரு சுயநலத்துக்காக வேறு ஒருவரை போட்டி போட வைத்தார்கள், சசிகுமார் என்பவரை. மலையாள இண்டஸ்ட்ரி இதற்கு கடும் கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவிக்கிறது. இந்த அடிப்படையில் மற்ற பதவிகளுக்கு முக்கியமாக துணைத் தலைவர், பொருளாளர், செயலாளர் பதவிகளுக்கு நம்ம தமிழ் தயாரிப்பாளர்களும் தமிழ் விநியோகஸ்தர்களும் போட்டியிடும் போது அங்கே அவர்களுக்கு தேவைப்படும் நபர்களை மட்டும்தான் நாங்கள் தேர்ந்தெடுப்போம், மற்றவர்கள் போட்டியிடக்கூடாது. அப்படி போட்டியிட்டால் பிராக்சி என்ற சொல்லக்கூடிய ஆயுதத்தை நாங்கள் பயன்படுத்துவோம். ஏற்கனவே நாங்கள் 700 பிராக்சிகளை வாங்கி வைத்திருக்கோம், யார் போட்டியிட்டாலும் தோல்வி நிச்சயம் என்று அச்சுறுத்தல் தரப்பட்டது. இந்த அடிப்படையில் சமரசத்துக்கு நாங்கள் முயன்றோம், நீதிமன்றத்தை அணுகினோம். ஆனால் எல்லாமே பைலாவுடைய அடிப்படையில் பார்க்கும்போது சட்ட விதிகளில் பிராக்சி முறையை தவறாக பயன்படுத்துகிறார்கள், அதையும் தவறு. அப்படி சொல்லியும் இது எந்த சமாதானத்துக்கும் வராமல் பிராக்சியை வைத்து நாங்கள் நிச்சயம் ஜெயிப்போன்று சூழலை தைரியமாக அவர்கள் கூறுவது ஏற்க முடியவில்லை. ஆக இதில் முக்கியமாக செயலாளர் பதவிக்கு கமிலா நாசர் அவர்களும், துணைத் தலைவர் பதவிக்கு ராஜன் அவர்களும், பொருளாளர் பதவிக்கு வெங்கடேசன் அவர்கள், திரையரங்கு உரிமையாளர் வெங்கடேசன் அவர்களும் கமிட்டிக்கு பலரும் நம்ம தமிழ் சங்கத்தினுடைய சார்ந்தவர்களை பரிந்துரை செய்துள்ளோம். ஆனால் அவர்களை நிராகரித்திருக்கிறார்கள். காரணம், பிராக்சி எங்களிடம் இருப்பதால் நாங்கள் நிச்சயம் ஜெயிப்போன்ற உத்தரவாதம் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை முன்னாள் நிர்வாகிகளுக்கு ஒரு சில பேருக்கு உள்ளதால். இதை நாங்கள் கண்டித்து இந்த தேர்தலில் நிற்பதா இல்லை புறக்கணிப்பதா என்று இந்த கூட்டத்தில் பேசப்படும் போது பெரும்பாலானோட கருத்து போட்டியிடுவது போட்டியிடலாம், ஆனால் சுயநலமாக உள்ளவர்கள் எங்களிலும் ஒரு சில தயாரிப்பாளர்கள் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். ஒரு சில தயாரிப்பாளர்கள் அவங்களை அடையாளம் காட்டுவதற்கு இது எங்களுக்கு ஒரு பெரும் உதவியாக இருந்தது. நிச்சயம் அவர்கள் யார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இந்த தேர்தலில் சுயமரியாதை காப்பாற்றப்பட வேண்டும், உறுப்பினர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்தினால் முதல் முறையாக தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையினுடைய சரித்திரத்தில் முதல் முறையாக நாங்கள் போட்டியிடுவதை விட புறக்கணிப்பதே உயர்ந்தது என்ற ஒரே ஒரு உறுதியோடு புறக்கணித்திருக்கார்கள் இவர்கள். ஆக நாளை தேர்தல் நடைபெறும். ஆனால் நிச்சயமாக எங்கள் போட்டி அங்கு இருக்காது. தமிழ் உணர்வில் நிச்சயம் இந்த அதாவது தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையுடைய உறுப்பினர்கள் பெரும்பாலும் ஓட்டு போட்டாலும் புறக்கணித்தது எங்களுடைய சுயமரியாதை காப்பாற்றப்படும். நிச்சயம் தென்னிந்திய திரைப்படத்தினுடைய எதிர்காலத்திற்கு இது ஒரு சவாலாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன்.
சார், இந்த ப்ராக்ஸி பிஸ்னஸில் ஒரு ஃபேர் எலெக்ஷன் ஒரிக்கலும் கண்டக்ட் பண்ண முடியல. இப்போ nearly 1200 1400 upper limit voting நடக்குമ്പോൾ 700 proxy months before வாங்கி, அந்த ப்ராக்ஸியோட ஜெனுவினிட்டியே தெரியல, அந்த ப்ராக்ஸி யார் சைன் பண்ணியோ தெரியல, அந்த ப்ராக்ஸி ஆள் லைவாக டெட்டாக தெரியல, அந்த ப்ராக்ஸி என்ன மீன்ஸ்லே அது என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ் ஒரு பாட்டு இருக்குது. But we don't know the genuinity of these proxies. With these proxies, if an election is conducted, there is no scope for genuine voters to come and vote and select a candidate. This is all something like pre-sold. So, Malayalam industry, number-wise, is the smallest because other languages are more in numbers. இப்போ Tamil industry ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி நம்ம கேண்டிடேட்ஸில் என்டோர்ஸ் பண்ணியிருந்தாலும் the problem ഈ ப்ராக்ஸி வச்சுட்டு நம்ம எலெக்ஷன் பர்பஸ் டிஃபீட்டட் ஆயிரும். ஸோ ஒரு unfair, unethical and unacceptable and undemocratic election ப்ராசஸில் we are sorry, we don't believe நம்ம அந்த ஒரு எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணது நியாயமல்ல. It is better not to Participate, boycott and correct the things. We have told
Malayalam producers, Malayalam producers, Malayalam directors, Malayalam exhibitors.
Yeah, Malayalam producers, Malayalam distributors, all our officers, Mr. Suresh, Mr. Subramaniam, everybody is here. In fact, they have been telling them, they have taken interest. நம்ம கோர்ட் போய் ஹைகோர்ட் வரை ஃபைட் பண்ணி இந்த ப்ராக்ஸி விஷயம் சார், இது பயங்கர ஒரு damage to the democracy. This is actually a fraudulent way of dealing with it and we are unfortunately victims. But court time எடுத்துகிட்டே இருக்கும், எலெக்ஷன் நடந்துகிட்டே இருக்கணும். So we are forced to boycott such an unethical and unfair election, and we look forward that our industry, Tamil industry, Karnataka, Andhra, Malayalam, genuine members will fight this cause and get rid of this proxy business, and we will be coming for the election and participating. All the best.
Total number of voters வந்து 2088 சார். அதில் தமிழ் ப்ரொடியூசர்ஸோடைய நம்பர் வந்து 837, 837, 837 votes for Tamil producers இருக்குது. டோட்டல் ஓட்ஸ் வந்து 2088. இதில் வந்து ப்ராக்ஸி அவங்க கலெக்ட் பண்ணது எவ்வளோனா 778, 778. அதாவது இந்த 778 ப்ராக்ஸியுமே வந்து பைலா பிரகாரமே கலெக்ட் பண்ணலை. நாங்கள் வந்து ஹைகோர்ட்டுக்கு கேஸ் போட்டோம். பட் ஆனால் எங்களால் வின் பண்ண முடியல.
Time எடுக்கும்.
அந்த பைலாவே என்ன சொல்லுதுன்னா, பார்ட் டைமோ ஃபுல் டைமோ எம்ப்ளாயியாக இருந்தால் அவங்களுக்கு மட்டும்தான் ப்ராக்ஸி கொடுக்கணும் அப்படின்னு. மெம்பர் டு மெம்பர் ப்ராக்ஸி கொடுக்கக்கூடாது. ஆனால் அங்கே என்ன நடந்திருக்குதுன்னா, மெம்பர் டு மெம்பர் கொடுத்துருக்காங்க. பைலா பிரகாரம் இந்த எலெக்ஷன் நடந்ததுன்னா எல்லா ப்ராக்ஸியுமே செல்லாமல் ஆகிடும். We are actually feeling that they are not going according to the law at all. And why we should face this election? There is no need to face the election when such thing happens, isn't it? So we are just boycotting this election. And கேரளாலேருந்து அவங்க சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லா சேம்பரும் 4 அமைப்புகளும் சேர்ந்து ஜிபி விஜயகுமார் அவர்களுக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த லெட்டரையுமே அவமதித்து அங்கேயும் ஒரு பிரிவினையை உண்டுபடுத்துறதுக்கு இன்னொரு ஆளை நிற்க வைக்கிறாங்க. அதுவே ஒரு தப்பான விஷயம். ஸோ பைலா படி நடக்காத இந்த எலெக்ஷனை நாங்கள் அனைவருமே புறக்கணிக்கிறோம். தமிழ் உணர்வு உள்ள யாருமே இந்த எலெக்ஷன்ல வந்து கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று தான் நான் நம்புகிறேன்.